இந்த வருடம் செப்டம்பர் மாதம் நடைபெற்ற புலமைப்பரிசில் பரீட்சை தொடர்பில் ஒரு சில பெற்றார்களால கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் தொடரப்பட்ட வழக்கின் தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்குது. இந்த தீர்ப்பு 68 பக்கங்களை கொண்டதாக இருக்குது. இந்த தீர்ப்பில பல முக்கிய விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இந்த தீர்ப்பு வெளியிடப்பட்டதன் பின்னர் பரீட்சை ஆணையாளர் நாயகம் ஊடக சந்திப்பு ஒன்று நடத்தியிருக்கிறார். இந்த ஊடக சந்திப்பில் பல முக்கிய விடயங்களை அவர் தெரிவிச்சிருக்கிறார். இது தொடர்பில் தான் இந்த காணொலியில முழுமையாக பார்க்க போறோம். நண்பர்களுக்கு வணக்கம். நீங்க தொடர்ச்சியாகவே இந்த சேனலை பார்த்து ஆதரவு தாரதுக்கு ரொம்பவே நன்றி. இப்பவும் யாராச்சும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்பதான் என்னுடைய அடுத்த காணொலியின் அப்டேட் உங்களுக்கு இலகுவாக கிடைக்கும். இந்த காணொலி பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் வழமை போல புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்றிருந்தது. இந்த பரீட்சையில வந்த 3 வினாக்கள் ஏற்கனவே ஒரு தனியார் கல்வி நிலையத்தால வழங்கப்பட்டதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தது. இந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பில் அப்போதைய அரசாங்கத்தால எந்த விதமான தீர்க்கமான முடிவுகளும் எடுக்க முடியவில்லை. அதுக்கு பிறகு புதிய அரசாங்கம் ஆட்சி அமைச்சது. அந்த அரசாங்கத்தில் இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பில் ஒரு நிபுணர் குழுவை உருவாக்கி அந்த நிபுணர் குழு 3 பரிந்துரைகளை முன்வைத்திருந்துச்சுன்னா, ஆனால் இந்த பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சில பெற்றார்கள் கொழும்பு உயர் நீதிமன்றத்தில் இந்த புலமை பரிசில் பரீட்சையை மீண்டும் நடத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். அந்த வழக்கு இதுவரை காலமும் தொடர்ந்து கொண்டிருந்தது. அந்த வழக்கின் தீர்ப்பு தான் இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்குது. நீண்ட காலமாகவே பலரால எதிர்பார்க்கப்பட்டு கொண்டிருந்த இந்த வழக்கின் தீர்ப்பு இன்றைய தினம் வழங்கப்பட்டது இந்த தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விடயமாக இருக்குது. ஏன்னு சொன்னா இந்த பரீட்சையின் முடிவுகள் வெளியில வருமா இல்லையா என்பது தொடர்பில் இந்த பரீட்சை எழுதிய மாணவர்களுக்கும் பெற்றார்களுக்கும் ஒரு பலத்த சந்தேகம் இருந்தது. ஆனால் அந்த சந்தேகத்தை நிவர்த்தி செய்யும் விதத்துல இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்குது. இந்த தீர்ப்பின் பிரகாரம் இந்த புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகள் வெளியிடப்பட இருக்குது. எனவே இந்த புலமை பரிசில் பரீட்சை எழுதிய மாணவர்கள் எல்லாருக்கும் புள்ளிகள் வெளியில வரும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகள் இப்ப எப்படி வெளியில வரப்போகுது என்பதுதான் பெற்றார்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு பிரச்சனையான விடயமாக இருக்குது. இன்றைய தினம் ஊடக சந்திப்பொன்றை நடத்திய பரீட்சை ஆணையாளர் நாயகம் இது தொடர்பில் ஒரு தெளிவான விளக்கத்தை ஊடகங்களுக்கு வழங்கி இருக்கிறார். இந்த பரீட்சை எழுதிய மாணவர்களும் பெற்றார்களும் பயப்பட தேவையில்லை, அவர்களுக்குரிய புள்ளிகள் வழங்கப்படும். உண்மையிலேயே இந்த ஒரு பரீட்சை புலமை பரிசில் பரீட்சை நடைபெற்றால் அந்த பரீட்சையின் முடிவுகள் வெளியிடப்படுவதற்கு கிட்டத்தட்ட 40 நாட்கள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி இருந்தார். ஆனால் இந்த முறை கொஞ்சம் வேகமாகவே இதற்குரிய பணிகள் நடைபெறும் என்ற மாதிரியும் அவரால் கருத்து தெரிவிக்கப்பட்டது. இந்த நிபுணர் குழு பரிந்துரைத்த 3 நிபந்தனைகள்ல ஏதாவது ஒன்றை பின்பற்றுமாறு சொல்லித்தான் இந்த உயர் நீதிமன்றத்தால பரீட்சை ஆணையாளர் நாயகத்துக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. ஆனால் இந்த மூன்று நிபந்தனைகள்ல எந்த நிபந்தனையை பின்பற்றுறது என்பது வந்து பரீட்சை ஆணையாளர் நாயகத்தால வந்து இதுவரைக்கும் சரியாக தீர்மானிக்கப்படவில்லை. எனவேதான் தொடர்ந்து கருத்து தெரிவித்த பரீட்சை ஆணையாளர் நாயகம் இந்த மூன்று நிபந்தனைகள்ல எதை பின்பற்றுறது என்று சொல்லி தாங்கள் ஒரு குழுவை மீண்டும் அமைச்சு அது தொடர்பிலான முடிவுகளை பின்னர் தான் அறிவிப்போம் என்று சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் தான் இனி வந்து புள்ளிகள் வெளியிடப்படும். மூன்று வினாக்களுக்கும் இலவச புள்ளிகள் வழங்கப்படும் என்று அரசாங்கத்தால் எடுத்த முடிவை எதிர்த்துத்தான் இந்த பெற்றார்கள் வந்து நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்திருந்தார்கள். இந்த உயர் நீதிமன்ற தீர்ப்பும் இந்த பெற்றார்களுக்கு ஆதரவாகத்தான் ஒரு சைட்ல வந்திருக்கு. என்னன்னு சொன்னா இந்த மூன்று புள்ளிகளையும் இலவசமாக வழங்குவது என்பது அடிப்படை மனித உரிமை மீறல் அப்படின்னு சொல்லித்தான் இன்றைய தினம் நீதிமன்றமும் வந்து தீர்ப்பை வழங்கி இருக்குது. 68 பக்கங்களை கொண்ட இந்த நீதிமன்ற தீர்ப்பில் உள்ளடக்கப்பட்ட விடயங்கள் சம்பந்தமாக ஆராய்ந்து பின்னர் இந்த நிபுணர் குழு உருவாக்கிய மூன்று வழிமுறைகள்ல எந்த வழிமுறை பொருத்தமோ அதனை பயன்படுத்தித்தான் எதிர்காலத்துல வந்து இந்த பரீட்சையினுடைய முடிவுகள் வெளியிடப்படும் அப்படின்னு சொல்லி பரீட்சை ஆணையாளர் நாயகத்தால இன்றைய தினம் வந்து ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த புலமை பரிசில் பரீட்சையில மூன்று வினாக்கள் வெளியில வந்ததுடன் தொடர்புடைய 2 பேருக்கு வந்து அபராதங்கள் விதிக்கப்பட்டிருக்கு. ஒரு பிரதி பணிப்பாளருக்கு 3 மில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 30 லட்சம் ரூபாய் காசு வந்து அவருக்கு அபராதமாக விதிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இவருக்கு அடுத்தபடியாக உதவி புரிந்த ஒரு ஆசிரியர் ஒருவருக்கு வந்து 20 லட்சம் ரூபாய் 2 மில்லியன் வந்து அபராதமாக நீதிமன்றத்தால விதிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம இவர்கள் 2 பேருக்கும் எதிராக திணைக்களத்தினுடைய ஒழுக்காற்று நடவடிக்கைகளும் வந்து இடம்பெறும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. இந்த 2 நபர்களும் செய்த வேலையால தான் இந்த பிள்ளைகளின் புலமைப்பரிசில் பரீட்சை முடிவுகள் வந்து இவ்வளவு காலமும் வந்து தாமதிக்கப்பட்டிருக்குது. ஒரு அரச உத்தியோகத்தில், அதாவது பொறுப்பு வாய்ந்த இடத்துல இருந்து கொண்டு பணத்துக்காக இப்படி மோசடியான செயற்பாடுகளில் ஈடுபட்டதன் காரணமாகத்தான் இந்த ஒட்டுமொத்த பரீட்சை இந்த முடிவுகளுமே இன்றைக்கு வரைக்கும் வெளியிடப்பட முடியாம இந்த அரசாங்கம் வந்து ஒரு சிக்கல்ல இருக்குன்றே சொல்லலாம். புதிய அரசாங்கம் பொறுப்பேற்றதன் பின்னர் இனிமே எதிர்வரும் காலங்களில் இப்படியான நடவடிக்கைகள் வந்து இடம்பெறாது என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. என்னென்னு சொன்னா சகல அரச திணைக்களங்களையும் வந்து ஊழலை ஒழிக்க வேண்டும் என்பதில் அனுரகுமார திசாநாயக்கவனுடைய அரசாங்கம் வந்து முழு மூச்சாக செயற்பட்டு கொண்டிருக்குது. எனவேதான் எதிர்காலத்தில் இப்படியான சம்பவங்கள் நடக்காமல் இருக்கும் என மக்கள் நாங்கள் நம்பிக்கொள்ளலாம். ஏஎல் பரீட்சையின் காரணமாக பாடசாலைகளுக்கு வந்து விடுமுறை வழங்கப்பட்டிருந்தது. இந்த பரீட்சை வந்து இன்றைய தினத்தோட முடிவடைந்திருக்குது. நாளைய தினம் புது வருடம். அடுத்த நாள் பாடசாலைகள் வந்து மூன்றாம் தவணைக்குரிய இரண்டாம் கட்டத்துக்காக ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லி கல்வி அமைச்சால வந்து இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதன் அடிப்படையில 2ஆம் தேதி தொடங்குகின்ற பாடசாலைகளின் மூன்றாம் தவணையின் இரண்டாம் கட்டம் வந்து ஜனவரி மாதம் 24ஆம் தேதி வந்து நிறைவடையும் அப்படின்னு சொல்லியும் கல்வி அமைச்சால இன்றைய தினம் அறிவிக்கப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாம முதலாம் ஆண்டிற்குரிய புதிய மாணவர்களுக்கு சேர்க்கின்ற நடவடிக்கை வந்து ஜனவரி மாதம் 30ஆம் தேதி நடைபெறும் என்று சொல்லியும் இன்றைய தினம் கல்வி அமைச்சால வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. நீண்ட காலமாகவே இந்த புலமை பரிசில் பரீட்சையால பல பெற்றார்களும் இந்த பரீட்சை எழுதிய மாணவர்களும் வந்து பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இந்த மாணவர்களுக்குரிய புள்ளிகள் வந்து அடுத்த ஆறாம் ஆண்டுக்கு செல்றதுக்கு முன்னர் வழங்கப்படுமாக இருந்தால் கொஞ்சம் விசேஷமாக இருக்கும். ஏன்னு சொன்னா பிள்ளைகள் வந்து தங்களுக்கு விரும்பிய பாடசாலைகளுக்கு செல்வதற்காகத்தான் இந்த புலமை பரிசில் பரீட்சையை வந்து எழுதுகின்றார்கள். ஆனால் இந்த முறை இவ்வளவு காலம் வந்து இந்த பரீட்சை முடிவுகள் வந்து வெளியிடப்படாமல் இழுத்தடிக்கப்பட்டிருக்குது. இப்ப மாணவர்களுக்கு ஆறாம் ஆண்டுக்கு செல்ற பிரச்சனை வந்து ஏற்பட்டிருக்குது. எப்படி தங்களுக்கு விரும்பிய பாடசாலைகளுக்கு செல்றது என்ற பிரச்சனை தான் இவ்வளவு நாளும் காணப்பட்டது. ஆனால் இன்றைய தினம் நீதிமன்ற தீர்ப்பு வழங்கப்பட்டதன் காரணமாக உடனடியாக இந்த பரீட்சை பெறுபவர்கள் வழங்கப்படுமாக இருந்தால் அவர்கள் தங்களுக்கு விரும்பிய பாடசாலைகளுக்கு செல்வதற்கு வந்து இந்த பரீட்சை முடிவுகள் வந்து உதவி புரியும். இல்லாவிட்டால் இந்த மாணவர்களை புதிய ஆண்டுக்கு சேர்க்கிறதுல வந்து அதிபர்களுக்கும் சிக்கல் இருக்குது, பெற்றார்களுக்கும் சிக்கல் இருக்குது. இப்படி இந்த புலமை பரிசில் பரீட்சை இந்த முடிவுகள் உடனடியாக வெளியிடப்படாமல் இருந்தால் இந்த ஆறாம் ஆண்டுக்கு புதிய மாணவர்களை சேர்க்கிறதுல வந்து ஊழல்களும் இடம்பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. எனவேதான் நீதிமன்றம் இன்றைய தினம் அதிரடியாக இந்த புலமை பரிசில் பரீட்சை தொடர்பான வழக்குக்கு வந்து தீர்ப்பு வழங்கி இருக்குது. அதன் அடிப்படையில் வெகு விரைவாகவே இந்த புலமை பரிசில் பரீட்சையின் முடிவுகள் வந்து வெளியிடப்படலாம். எனவே அதன் அடிப்படையில வந்து இப்போ அஞ்சாம் ஆண்டுல இருக்கிற மாணவர்கள் வந்து ஆறாம் ஆண்டுக்கு செல்றதுக்கு வந்து இந்த புலமை பரிசில் முடிவுகள் வந்து உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகங்களும் இல்லை. மீண்டும் புதியதொரு விடயம் சம்பந்தமான காணொலியில் சந்திப்போம். நன்றி.